First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பை மத்திய உள்துறை வெளியிட்டிருக்கிறது. இதுதான் இன்றைக்கி பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக அவங்க வீட்டுக்காரங்களும் அவங்க கட்சிக்காரங்களே தெரியும். ஏன்னா நாற்பது அடியில் கேட்டு வச்சிருக்க விஜய், வீட்டை விட்டே வெளியே வராத விஜய், மழையானாலும் வெயிலானாலும் எதற்குமே வெளியே வராத விஜய்க்கு எதுக்கு போலீஸ் பாதுகாப்பு, எதுக்கு Y பிரிவு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. விஜய் வீட்டில் இருக்க கதவு பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு கதவு, இதில் சுட்டா கூட துப்பாக்கி குண்டு கூட உள்ளே போகாது. விஜய் யாரும் சுட போகிறதில்ல, அது வேறு விஷயம். விஜய் வீட்டு வீட்டுக்குள்ளேயோ வெளியோ தோசை வேணால் சுடுவாங்களே தவிர இந்த மாதிரியான துப்பாக்கி சூடெலாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதுபோக விஜய் வீட்டோட இரும்பு கதவு இருக்குல்ல, அதில் வெடிகுண்டத்துக்கு வீசினாலும் அது அந்த கதவுல பார்த்து எய்த்த வீட்டுக்குள்ளே விழுந்து வெடிக்குமே தவிர விஜய் வீட்டுக்குள்ளே விழுந்து வெடிக்காது. பறவைகள் கூட பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது அடி விஜய் வீட்டு நீங்கள் போனவங்களுக்கு தெரியும், அந்த கதவு உயரம் நாற்பது அடி, உள்ளே மட்டும் இல்லை அந்த பில்டிங்கும் தெரியாது, அந்த பக்கம் இருக்க ரோடு கூட தெரியாது அப்படின்ற மாதிரியான வீடு அது. ஸோ அப்படிப்பட்ட வீட்டில் வாழக்கூடிய விஜய்க்கு, வெளியே வராத விஜய்க்கு எதுக்கு பாதுகாப்பு? இப்போ அவர் தனிப்பட்ட முறையில் போகிறாருன்னு வைங்களேன், எந்த மாதிரியான பாதுகாப்பு கொடுப்பாங்க, அவர் எங்கெல்லாம் அவங்கள கூட்டு போவார் போகக்கூடிய இடத்துக்கு அப்படின்றது தான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பாதுகாப்பு அடுக்கு இந்தியாவில் இருக்கிறத பற்றி முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் எதற்காக இந்த பாதுகாப்பு கொடுக்கப்படுது, மத்திய அரசு நான் லூஸா திடீர்னு விஜய் கூப்பிட்டு இந்த மாதிரி Y பிரிவு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இந்தியாவில் வந்து ஒரு ஆறு அடுக்கு பாதுகாப்பு வளையங்கிற இதை போடுவாங்க. அதில் ஆறு விதமான ஒரு சிம்பிள்ஸ் இருக்குது. அதான எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னு ஒரு ஒரு மூணு வகை. அதுக்கப்புறம் எஸ்பிஜின்னு ஒன்று இருக்குது, ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி என்எஸ்ஜின்னு ஒன்று இருந்தது, அது இப்போது இப்போ இல்லை. அதாவது மோடிக்கு மட்டும், பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு மட்டும் அந்த பாதுகாப்பு இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சூட் கேஸ்லாம் தூக்கிட்டு வருவாங்க, கூலிங் கிளாஸ்லாம் போட்டு சஃபாரி ட்ரெஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சங்கியெல்லாம் போட்டு பெருமைப்படுவாங்க. அப்படியே அவர் வந்து ராமர் கோயிலுக்கு போகும்போது தோளில் துண்டோட பஞ்சகச்சத்தோடு வருவாங்க. அவங்களாம் யாருன்னா என்எஸ்ஜி அப்படின்லாம் பில்டப் கொடுப்பாங்க. ஸோ இது விட்டுருங்க. இந்த நான் ஆறு பிரிவான பாதுகாப்பில் என்ன இருக்குன்னா X Y Z Y plus Z plus இது சேர்த்தது தான் அந்த ஆறு, எஸ்பிஜி சேர்த்தா ஆறு. ஸோ இந்த ஆறில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே சப்பை வந்து எக்ஸு எக்ஸ் பிரிவு பாதுகாப்புனா ரெண்டே ரெண்டு போலீஸ், மத்திய போலீஸும் உங்களுக்கு வருவாங்க கூட. விஐபிஸ்க்கோ அந்த மாதிரி நடிகர்களுக்கோ நடிகர்களுக்கோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு போலீஸ் வரக்கூடாது எக்ஸு. அப்புறம் ஒய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒய் ஒய் ப்ளஸ்ன்னு ரெண்டு இருக்குது. இந்த ஒய்யில் பார்த்தீங்கன்னா பதினோரு பேர் பாதுகாப்புக்கு வருவாங்க. ஒய் ப்ளஸில் வந்து இருபத்தி ரெண்டு பேர் வருவாங்க. சரியா? இருபத்தி ரெண்டு மத்திய பாதுகாப்பு படை போலீஸார் வந்து பாதுகாப்பில் ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் Z plus Z Z plus இருக்குது. அதே மாதிரி இசட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு கிட்டத்தட்ட இசட் ப்ளஸில் வந்து ஐம்பத்தைந்து பேர் பாதுகாப்புக்கு வருவாங்க, சரிங்களா? இதில் வந்து கமாண்டோஸோட சேர்த்துல அதில் வந்து மேஜர்ஸு கமாண்டோஸ்லாம் வரும், பாதிக்கு பாதி வந்துடும். நான் இருப்பாங்க. மீதி வந்து இந்த அவுட்டரில் வீட்டு வாசலில் இருப்பாங்க. அவங்க இப்போ விஜய் எங்கேயா போகிறான்னா ஒரு ரெண்டு பேர் பிளாக் கேட்ஸ் மாதிரி வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி வருவாங்க. இதெல்லாம் வந்து இந்த பாதுகாப்பு. இப்போ விஜய் கொடுத்துருக்கிறது Y பிரிவு பாதுகாப்பு பதினோரு பேர். ஸோ இது யாருக்கு யாருக்கெல்லாம் இந்தியாவில் கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு புரியணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த இது இப்போ காஷ்மீர் ஃபைல்ஸ்னு எடுத்த ஒரு டேரக்டர், புது டேரக்டர் தான், அவன் சங்கீதா, அவனை வச்சு தான் அந்த படம் எடுத்தாங்க அவனுக்கு. அப்புறம் கங்கனா ரணாவத், இவங்களுக்கு வந்து இந்த Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரே அதாவது என்னென்னா சரோஜா சரோஜாதேவி ப பயன்படுத்திய அந்த பவுடர் டப்பா ஒருத்தருக்கு பரிசாக வழங்கப்படுதுன்ற மாதிரி அந்த பவுடர் டப்பாவை இப்போ வந்து விஜய்க்கு வந்து பரிசாக வழங்கியிருக்காங்க. Y பிரிவு பாதுகாப்பு. நாளையிலேருந்து போலீஸ் வந்து நின்றோம். அது எங்கே விஜய் வீட்டு கேட்டுக்கு வெளியே நிற்பாங்களா உள்ளே நிற்பாங்கன்றது அது விஜய் தான் முடிவு பண்ணணும். இது ஒரு பக்கம். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இதற்கு ரஜினிகாந்துக்கு என்ன சம்பந்தம், ஏன் டைட்டிலில் ரஜினியை போட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ என்ன எதனால இந்த பாதுகாப்பு திடீர்னு Y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு முன்னாடி ரஜினி ரசிகர்கள் வயதானவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எக்ஸ் தளத்தில் பரிமாறிருக்காங்க. விஜய் வந்து நம்ம தலைவருக்கு எதிராக செயல்படுறாப்புல, விஜய் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்து பல்வேறு நகரங்களுக்கு சென்று பிரச்சாரங்களில் ஈடுபடுவதற்கும் வரக்கூடிய தேர்தலில் மக்களை சந்திப்பதற்காக வெளியே வரப்போகிறாரு இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்தில். அப்படி வரும்போது உங்கள் ஏரியாவுக்கு வந்தால் நீங்கள் கட்டாயம் விஜய் மேலே முட்டை அடிங்க, விஜய் கார் மேலே முட்டையை எடுத்து வீசுங்க அப்படின்னு சொல்லி ஒன்று, ஆ பாஸ் நாங்கள் ரெடி பாஸ், எங்கள் ஊரில் ரெடி, எங்கள் ஊரில் ரெடின்னு இப்படி போட்டு வயதானவர்கள்லாம் கேம் விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க எங்கன்னா எக்ஸ் தளத்தில். இதை பார்த்தோன்னே என்னடா ரஜினியே யோசிச்சுருப்பார், நமக்கு ஏன்டா அந்த சோதனை, ரஜினி பேசாமல் இருந்துட்டு எரியட்டும், ஏன்னா விஜய் மேலே ரஜினிக்கு ஒரு வெறுப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் சூப்பர் ஸ்டார் விவகாரத்தெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வேறு அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லி ஏமாத்தின ரஜினி எங்கே திடீர்னு வந்து அரசியலில் குதிச்சு எல்லாருக்கும் இந்த வெள்ளிக்காயின் கொடுத்து மாவட்ட செயலாளர் இருக்கிற விஜய் எங்கே அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் சமூக வலைதளங்களில் வந்தவொடனே என்னாச்சுன்னா, ரஜினி ரசிகர் காண்டாயி, அது ரஜினிக்கு மேலெல்லாம் முட்டையை வீசணும், இல்லை ரஜினி வீட்டில் போய் முட்டையை வீசணும், இல்லை ரஜினி காரில் முட்டையை வீசணும், அரசியல் வராததுக்கு. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா எக்ஸ்தலத்தில் போட்டு விஜய் கார் மீது முட்டையை வீசுவோம், விஜய் வீட்டு மீது முட்டையை வீசுவோம், விஜய் வரும் வரும்போதே விஜய் மேலேயே முட்டையை வீசுவோம்னு சொன்னோன்னே தான் டப்புன்னு மத்திய அரசு பார்த்துச்சு, விஜய் எப்படா உளவு பார்க்குறது, விஜய் வீட்டு கேட்டுக்குள்ளேயே எவனும் போக முடியாத ஒரு நிலை இருக்குது, வாட்ச்மேனை போட்டு இப்படி பண்ணுறாங்க, கட்சிக்காரனே போய் பார்க்க முடியல, அப்போ விஜய் வீட்டுக்குள்ளே உளவு பார்க்கணுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு Y பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு போட்டாங்க. Y பிரிவு பாதுகாப்புனா பதினோரு armed A K forty seven எல்லாம் லெஸ் லைட் மெஷின் கன்ஸை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஏகே ஃபிஃப்டி சிக்ஸ் வைத்து கொண்டு இருக்கக்கூடிய காவல்துறையினர் போட்டு என்ன பண்ணுறாங்க, விஜய் வந்து எல்லாம் யாரும் வந்து இப்போ டெரரிஸ்ட் த்ரெட் இருக்கா தமிழ்நாட்டில், இல்லை எவனா கடத்திட்டு போயிட போகிறானா, இல்லை தாவூத் இப்ராஹிம் தூக்கிட்டு போய் துபாயில் டான்ஸ் ஆட விட போகிறானா, எதுவுமே கிடையாது. இருந்தாலும் ஒரு பில்டப்புக்காக கொடுக்குற மாதிரி கொடுத்து விஜயோடைய எங்கெங்கே போகிறது எல்லாத்தையும் ட்ராக் பண்ணுவாங்க. எது மத்திய அரசு யாரை சந்திக்கிறாரு, ஏன்னா இந்த எது Y பிரிவு பார்த்துட்டோன்னா அவங்கள விட்டுட்டு நீங்கள் போகவே முடியாது, காரில் முன்னாடி ஏற்றிக்கணும், அவங்க ஒரு வாகனத்தில் வருவாங்க, விஜய் வண்டிக்குள்ளேயே ஒருத்தர் உட்காந்துக்குவார், ரைட்டா, பர்சனல் பாதுகாப்புன்னு சொல்லி. அப்போ எங்கே போனாலும் புள்ளப்பூச்சியை மடியில் கட்டிட்டு அலையிற மாதிரி தான் இருக்கும். நைட்டு பாருக்கு போனாலும் சரி, பீச்சுக்கு போனாலும் சரி, ரெசார்ட்டுக்கு போனாலும் சரி, ஷூட்டிங்க்கு போனாலும் சரி, நண்பி த்ரிஷாவை பார்க்குறதுக்கு அவங்க வீட்டுக்கு போனாலும் சரி, கீர்த்தி சுரேஷை பார்க்குறதுக்கு போனாலும், நண்பி தான், நான் தப்பாலாம் எதுவுமே சொல்ல, அது அவர் விருப்பம், அதோட பர்சனல். போகிறாருனாலும் இவர்கள் எல்லாம் போவாங்க. இப்போ கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனார், இப்போ ஏதோ ஒய் பாதுகாப்பு போட்டிருந்தா கோவாவில் அங்கே வந்தவொடனே போலீஸ் பாதுகாப்புக்கு போய் விஜய் கூட போயிருப்பாங்க. இப்படி இனி வந்து விஜயையும் எப்படி வந்து புஷி ஆனந்தையும் பிரிக்க முடியாதோ அதே மாதிரி விஜயவும் ஒய் பிரிவு பாதுகாப்பையும் பிரிக்க முடியாதுன்ற ஒரு நிலைமைக்கு வந்துருச்சு. இதில் இன்னும் சிலர் போயிடுறாங்க, இந்த ஜிம் ட்ரைனர்லாம் இருக்கக்கூடிய இந்த ஆதவர்ஜுனாலாம் போய் சேர்ந்துருக்காரு. முட்டையை வீசினா அவரால் அதை கூட பிடிக்க முடியாதா, பிடிச்சி எதிர் எதிர்த்தரப்பு மேலே வீச முடியாதா, இதற்கடுத்து ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்லாம் கேட்குறாங்க. அது அவங்கவுங்க இஷ்டப்பா. மத்திய அரசு அப்புறம் யாரை வச்சு உளவு பார்க்கும்? ஏற்கனவே ஆதவர்ஜுனாவை மத்திய அரசு உள்ளே தள்ளி விட்டுருக்கு. அதே மாதிரி மோடியோடைய விஸ்வாசியான பிரசாந்த் கிஷோர் பாண்டையும் உள்ளே வந்துட்டாப்புல வந்து எப்படியும் விஜய் ஒழிச்சு கட்டுறதுக்கு பிளான் போட்டிருக்காங்க. முந்தா நாள் தான் பார்த்தாங்க, அது ஒரு மீன்ஸ் போட்டிருக்கு. யோ முந்தா நாள் தான் போ அந்த இதில் வடிவேல் சொல்லாப்புல ராயரையா ஒரு நிமிஷம் தான் என்னைய பார்த்தாரு, டப்பு டப்புன்னு கையை காலை அமுக்குன்ட்டாரு அப்படின்ற மாதிரி பிரசாந்த் கிஷோர் ஒரு நாள் தான் வந்தான், ரெண்டு மணி நேரம் பேசிட்டு இருந்தான் யார் கூட, விஜய் புஷி ஆனந்தெல்லாம். அடுத்த நாளே அறிக்கை வருது, விஜய்க்கு வந்து பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் வாக்காளர்கள் இருக்காங்க. நீ எங்கே போய் பார்த்த? நீ தமிழ்நாட்டுக்கே அன்றைக்கி தான் வந்த, காலையில் ஃப்ளைட்டில் வந்த, ஒரு ரெண்டு மணி நேரம் விஜய்கிட்ட பேசிட்டு வண்டி ஏறி போயிட்டேன். உனக்கு எப்படி என்ன கனவு கண்டியா? நீ என்ன பாண்டேவா? எங்கள் தமிழ்நாட்டு பாண்டேயா? ஒரு பூஜாடியும் ஒரு டிவியும் வச்சுக்கிட்டு தமிழ்நாடு பூரா சர்வே சொல்கிறதுக்கு உனக்கு தமிழ்நாடுனானே என்னன்னு தெரியாது பிரசாந்த் கிஷோர். நீ வந்து ரெண்டு மணி நேரம் விஜய்கிட்ட பேசிட்டு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் வாக்கு விஜய் குழுவுக்கு போகிறோம் அப்படின்னு மண்டையை கழுவி ஒரு அமௌண்ட்டை பிடிங்கிட்டு போயிட்டு விஜய் தெருவில் விட்டுருவாங்க ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அப்படின்ற திண்ணம். இதில் ஒய் பிரிவு பாதுகாப்பு போடுறதுனால விஜயோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் மத்திய அரசும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு போட்டிருக்கோம், ஐஎஸ் போட்டிருக்கோம், விஜய் போகிறது வர்றது எஸ்பிசிஐடிலாம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்போ மத்திய அரசும் விஜயை தொடர்ந்து கண்காணிக்கும்ன்றதுக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒரு இதாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.